Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 2க்கான வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி செம்ம கோவத்தில் தமிழ் மேலே வந்து இவ்வளோ கோவப்படுவாருன்னு நானும் நினச்சி கூட பார்க்கல. அந்த சமயத்தில் பேசுகிறாங்க, ஏன்பா என் மேலே அப்படி என்ன கோவம் அப்படின்னு. நான் தான் சொல்கிறேன்ல என்னை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு கையை வந்து உதறிட்டு கோவமாக போயிடுறாங்க. அம்மா பாத்தியா, எல்லா பிரச்சனையும் வந்து உன்னால தான்மா, அப்பா என்னையும் வந்து பிடிக்கலன்னு வெறுத்து ஒதுக்கிட்டார் போல், எனக்கு எவ்வளோ கவலையாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, தமிழ் அப்படிலாம் ஒன்றும் கோவப்படாத, வேறு ஏதாவது முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நீ பொய் சொல்கிற, எனக்கு நல்லாவே தெரியுது, உன்னால் சேர்ந்து என்னையும் வந்து என்கிட்டையும் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி சொல்லாத குறையாக சொல்லிட்டு போகிறாரு, எனக்கு என்ன புரியலன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து அவங்க அம்மாவை பற்றி அப்படியே நினச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே பாரதி வந்து தமிழுக்கு வந்து அப்படியே மடியில் படுக்க வச்சு, நீ ஒன்றும் கவலைப்படாத, பழையபடி எல்லா பிரச்சனையும் சரியாகி நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக இருப்போம்னு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. பேக்ரவுண்டில் வந்து ஒரு ஃபேமிலி சாங் ஒன்று ப்ளே பண்ணுறாங்க. செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்த நாள் காலையில் விடியுது. விடிஞ்சோடனே வந்து ஆண்டாள் வந்து பேசுகிறாங்க அவங்க அப்பா கிட்ட வந்து, என்னப்பா ஏன் வந்து ஒரே கவலையோடு இருக்க? இல்லைம்மா எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரில, எல்லோரும் வந்து அடுத்தடுத்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளும் ஆரம்பிக்கணும்ல அப்படின்னு. ஆமாம் என்ன பார்சல் வருதுன்னு, இங்கே பாரு பேப்பர்லாம் வந்து உன் ஃபோட்டோலாம் போட்டு உனக்கு தேவையானது வந்து இப்போ விளம்பரப்படுத்தணும்ல உன்னோட சின்னத்தெல்லாம், அதுக்காக வேண்டிய மற்ற எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியாப்பா முதல்ல இதை எடுத்துகிட்டு வா, ஏற்ற வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கத்தை அழைச்சிட்டு இங்கே வந்து ஆண்டாள் வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன விஷயமா எங்கள் வீட்டுக்கெலாம் வந்திருக்க அப்படிங்கிறப்ப, அப்போ நீங்கள் நம்ம வீட்டுக்கு வர்றதா வந்து கொஞ்சம் கூட அபிப்பிராயம் இல்லையாம்மா அப்படின்னு கேட்குறப்ப பாட்டி வந்து சத்தம் போடுறாங்க. டேய் தர்மலிங்கம், இவ இருக்கிறனால வந்து நீ உன் பக்கம் இருக்காங்கிறதுக்காக ரொம்ப ஓவராக நினைக்காத, நான் வந்து என் பேரங்கிட்ட வந்து ரொம்ப பொறுமையாக இருடான்னு சொல்லி வச்சுருக்கேன், அப்படி இல்லைன்னு வச்சுக்க ஏன் நானே எடுத்து அதிரடியாக முடிவு எடுத்து போடுவேன், அப்புறம் வந்து தொலைச்சிருவேன், தொலைச்சி மரியாதை என் முன்னாடி நிற்காது, ஓடி போயிடு, உன்னையெல்லாம் வந்து என் பிள்ளைன்னு சொல்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ அவமானமாக இருக்குது தெரியுமா, கொஞ்சமாவது திருந்துற வழியை பாடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு என் அப்பாவை பற்றி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, உண்மை எங்கள் பக்கம் தான் நிற்கிது. ஆமாம் ஆமாம் ரொம்ப தான் நிற்கிது, எதுவுமே தெரியும், எல்லாம் தெரிஞ்சதுனால தான் நாங்கள் இந்த பக்கம் இருக்கோம்னு பவித்ராலேருந்து எல்லோரும் சொல்கிறாங்க. அப்போ நீயும் வந்து யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டேங்களா அப்படி. இங்கே பாரு, உன்னை பார்த்தா தான் எனக்கு பாவமாக தெரியுது, நீயே வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், அந்த பக்கம் உன் அப்பா கூட நிற்க மாட்டேன், இந்த பக்கம் தான் நிற்ப அப்படிங்கிறப்ப பார்த்துடலாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாருக்கும் நோட்டீஸை வந்து கொடுத்துட்டு கிளம்பி வந்து ஆண்டாள் வந்து போயிடுறாங்க. இவளை வந்து எவ்வளோ சொன்னாலும் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாள், அப்படி என்ன தான் வந்து இவன் மேலே பாசத்தில் வந்து ஏமாந்து போயிருக்காளே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து தமிழுக்கு கரெக்டாக வந்து ரெடி பண்ணி ஜடையெல்லாம் போட்டு ரெடி பண்ணி விட்டுறாங்க. அந்த சமயத்தில் வந்து நீ போய் உன் அப்பாவை கூப்பிடு, கூப்பிட்டேன்னா உன்னை வந்து அழைச்சிட்டு போவாங்க எப்போதும் போல் காரில் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விளையாடுறியாம்மா, கிட்டக்க போய் உட்காந்ததுக்கே அவ்வளோ கோவத்தோடு இருக்காங்க அப்படின்ற. அது நேத்திக்கு ஏதோ ஒரு கோவத்தில் இருந்திருப்பாப்புல, நீ போய் கேளு, நிச்சயமாக தமிழ் மேலே வந்து அவருக்கு என்னோட உனக்கு மேலே தானே பாசம் இருக்குது, அதை தான் எல்லாத்தையும் நீ வந்து எல்லாத்தையும் குழப்பி விட்டு என்னை வந்து வெறுத்து ஒதுக்க வச்சுட்டியே, அப்புறம் என்ன மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிங்கிற அப்படின்னு இப்போ தமிழ் வந்து சத்தம் போட்டப்ப அந்த சமயத்தில் பாரதி வந்து கரெக்டாக வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தால் கேட்குறப்ப, என்ன அதி சொல்லுங்கள், உங்கள் அப்பா தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைங்க இந்த ஃபோன் வந்து கீழே கிடந்துச்சு, இந்த ஃபோன் வச்சுருக்கவர் வந்து இங்கே அசந்து தூங்கிட்டு இருக்கார் ரோட்டில், அதான் வந்து உங்களுக்கு தகவல் மொதல் ஃபோன் நம்பர் உங்களோடது இருந்துச்சு, ஃபோன் சொல்லலான்ட்டு சொன்னேன் அப்படிங்கிறப்ப, என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு உடனே கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கீழே வந்திருக்க இடத்துக்கு வந்து பாரதி பார்க்குறதுக்காக வேக வேகமாக கிளம்பி இந்த பக்கம் போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து எல்லார்கிட்டையும் வந்து விசாரித்து பார்க்குறாங்க. எப்படியும் நம்ம வந்து மோதினோன்னா வந்து அழகர்கிட்ட வந்து தோற்றுருவோங்கிற விஷயத்த வந்து எப்படியும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதை எப்படி நம்மளா சொன்னால் வந்து சரியாக வராது, அதனால தானே நம்ம பொண்ணை நிற்க வச்சுருக்கோம், அப்போயாவது அவன் வந்து வாபஸ் வாங்குவான்னு பார்த்தா முடியாதுன்னு சொல்லி எதிர்த்து நிற்கிறானே, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா, ஆல்ரெடி எல்லா பக்கமும் வந்து அவங்க இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லைம்மா நம்ம ஜெயிப்போன்ட்டு, நான் தோற்றா கூட பரவாயில்ல, ஆனால் நான் சொல்லி நீ தோத்துட்டேன்னு ஏன் எனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும் தெரியுமா, என் பொண்ணு எதுலேயுமே தோக்கக்கூடாது அப்படிங்கிற, அப்பா விடுப்பா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படி கிடையாதுமா, இதுக்கு வந்து நம்ம ஜெயிக்கணுன்னா ஒரே ஒரு தீர்வு மட்டும்தான், அவன் வந்து அழகரை வந்து இந்த போட்டியிலேருந்து வந்து விலகிக்க சொல்லு, அப்படி விலகுனா மட்டும்தான் நீ ஜெயிக்க முடியும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன் நிச்சயமாக வந்து என்னைய வந்து நீ ரொம்ப கஷ்டமாக பார்க்கவே முடியாது, நான் எங்கேயாவது போயிடுவேங்கிற மாதிரி வந்து இவர் ஒரு முடிவு எடுக்க போகிறங்கிற மாதிரி வந்து ஏமாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை போய் வந்து ஆண்டாள் வந்து நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து என்னப்பா சொல்கிற இப்படிலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு வந்து எப்படியாவது வந்து நீ ஜெயிக்கணும், அதுதான் என்னோடய ஆசை தெரியுமா, நீ வந்து அவன்கிட்ட வந்து தோக்கக்கூடாது, அவன் வந்து உன் காலில் விழுந்து நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வேண்டாம், நான் வேணா வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன்னு தர்மலிங்கம் மறுபடியும் சொல்கிறாங்க. எல்லா பிரச்சனையும் போகட்டுமா, நான் தான் தப்பு செஞ்சேன்னு சொல்லி நான் வந்து வேணா எல்லாத்தையும் தப்பையும் ஒத்துக்கிட்டு போயிடுறேன், உள்ளே போயிடுறேன், அதுக்கப்புறமா நீயும் வந்து அழகரும் சேர்ந்து சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு அதுவே போதும் அப்படிங்கிறப்ப, என்னப்பா இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க, தப்பு செஞ்சவங்களாம் அவங்க, நீ தப்பே செய்யாமல் நியாயத்தின் பக்கம் நிற்கிற, உன்னை போய் நான் வந்து விட்டு கொடுத்துருவேனா, விடு, எதுவாக இருந்தாலும் அவங்களா நம்மளான்னு மோதி பார்த்துடலாங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.